RK நகர் தொகுதி இடைத்தேர்தலில் ஜெயலலிதா அண்ணன் மகள் தீபா படகு சின்னத்தில் போட்டியிடுகிறார். தொகுதி முழுவதும் தீவிர பிரச்சாரத்தில் அவர் ஈடுபட்டு வருகிறார். ஒவ்வொரு பிரச்சாரத்திலும் சசிகலா paneerselvam அணி வேட்பாளர்களை கடுமையாக விமர்சித்து வருகிறார். தீபாவை காண வரும் கூட்டத்தை அதிர்ச்சியோடு எதிரணியினர் பார்த்து வருகின்றனர். இந்த சூழ்நிலையில் ஒவ்வொரு கட்சி சார்பிலும் பணப்பட்டுவாடா, அன்பளிப்பு மற்றும் விதிமுறைகள் மீறல் உள்ளிட்டவைகள் குறித்து தேர்தல் ஆணையத்திடம் மாறி மாறி புகார்கள் கொடுக்கப்பட்டு வருகின்றன. புகாரின் பேரில் தேர்தல் ஆணையமும் உடனுக்குடன் நடவடிக்கை எடுத்து வருகிறது. இந்நிலையில் சுயேட்சை தீபா தமிழக ஆளுநர் வித்யாசாகர் ராவை சந்திக்க முடிவு செய்துள்ளார். இது குறித்து எம்ஜிஆர் அம்மா தீபா பேரவை தலைமைச் செய்தி தொடர்பாளர் செல்ல ராஜாமணி கூறுகையில், கடந்த சில தினங்களுக்கு முன்பு தீபாவுக்கு paneerselvam அணியை சேர்ந்த ஒருவர் செல்போனில் கொலை மிரட்டல் விடுத்தார். இது தொடர்பாக சம்பந்தப்பட்ட போலீஸ் நிலையம், தேர்தல் அலுவலர், போலீஸ் கமிஷனர் அலுவலகம் ஆகியவற்றில் புகார் கொடுத்துள்ளோம். தேர்தல் விதிமுறைகளை மீறுபவர்களை தடுக்க வேண்டிய அதிகாரிகள் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றனர். இதனால் ஆளுநரை சந்தித்து ஆதாரத்துடன் புகார் கொடுக்க முடிவு செய்துள்ளோம். இதற்காக ஆளுநர் அலுவலகத்தில் அனுமதி கேட்டுள்ளோம். அனுமதி கிடைத்தவுடன் நாளை அவரை சந்திப்போம். இந்த சந்திப்பில் தீபாவும் பங்கேற்க வாய்ப்புள்ளது. பிரச்சாரத்துக்கு அவர் சென்றால் பேரவையின் முக்கிய நிர்வாகிகள் சந்திப்போம் என்றார். ஆளுநரை தீபா சந்திக்கும் தகவல் சசிகலா அணிக்கும் ஓ paneerselvam அணிக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருப்பதாக உள்விவர வட்டாரங்கள் தெரிவித்தன. மேலும் தேர்தல் பிரச்சாரத்தில் தீபா தொகுதியில் இரவு 2 மணி முதல் 4 மணி வரை பணப்பட்டுவாடா செய்யப்படுகிறது. அரசு ஊழியர்களில் சிலர் ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக பண சப்ளையில் ஈடுபடுவது வேதனையாக இருக்கிறது. அமைச்சர் முன்னிலையிலே பணப்பட்டுவாடா செய்யப்படுகிறது. தேர்தலை ஜனநாயக அடிப்படையில் நடத்த வேண்டும் என்றே நாங்கள் விரும்புகிறோம். தமிழகத்தில் அரசு இயந்திரம் முழுமையாக செயல்படவில்லை. இதனால் மக்கள் பெரிதும் சிரமப்படுகின்றனர். தமிழக மக்களை என்னுடைய சின்னமான படகு நிச்சயம் கரை சேர்க்கும். ஆர்கே நகர் மக்கள் பணத்துக்கு ஓட்டை விற்க மாட்டார்கள். ஜெயலலிதாவின் மீது அன்பும் விசுவாசமும் கொண்ட வாக்காளர்கள் நிச்சயம் என்னை வெற்றி பெற செய்வார்கள் என்று நம்புகிறேன் என்று முழங்குகிறார் தீபா. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.